காஃபி நல்லா மணமாக தான் இருக்கு, குடிச்சிருவோம். என்ன வரலேன்னு பார்த்தேன், வந்துட்டாவளா?
மருமோளே, நான் வந்துட்டேனே, இந்த காப்பியை ஒளிச்சு வைக்காத. எனக்கு இந்த காப்பி ஒன்றும் வேண்டாம்.
நீங்க வேணும்னு கேட்டால் கூட நான் இந்த காஃபியை தரமாட்டேன்.
எனக்கெல்லாம் காப்பியில் சீனி போட்டு குடிக்கிற வழக்கம் தான் உண்டு. உன்னைய மாதிரி உப்பு போட்டு குடிக்கிற வழக்கெல்லாம் கிடையாது.
நான் ஒன்றும் உப்பு போட்டு கொண்டு வரல, சீனி போட்டு தான் கொண்டு வந்திருக்கேன்.
குடிச்சு பாத்திர வேண்டியதுதானே, காப்பியில் உப்பு இருக்கா சீனி இருக்கான்னு.
நீங்க சொன்னதை உண்மைன்னு நம்பி உங்களுக்கு குடிக்க தந்துருவேன்னு பக்கத்துல மாமியாரே, அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
மருமோளே, நீ நான் விரும்பி தந்தா கூட நான் அதை குடிக்க மாட்டேன். அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்ல மருமோளே, அவன்கிட்ட 2-3 ஜாமான் வாங்குறதுக்கு சொல்லி விட்ரு.
அத நீங்க சொல்ல வேண்டியதானே?
நான் அவசரமாக வெளியில் போக வேண்டியது இருக்குது, அதனால நீயே சொல்லிடு.
நானும் இந்த காஃபி குடிச்சிட்டு வெளியே போக வேண்டியது இருக்கு. நீங்க உங்க மொழி வந்தோடனே சொல்லிட்டு கிளம்புங்க.
நீ இந்த காப்பியை குடிச்சு முடிக்க அரை மணி நேரம் கூடுதலாகும், அதுக்குள்ளே அவன் வந்துடுவான்.
நான் இந்த காஃபி குடிச்சு முடிக்கிறத தான் பார்ப்பேன். அவிய வரல அன்னைக்கு நான் கிளம்பி போயிடுவேன்.
அவன் நீ இருக்கும் போதெல்லாம் வந்தோம்னா 2-3 ஜாமான் வாங்கணும்னு சொல்லிடு.
இப்படி சொன்ன காணும்ல, என்னென்ன பொருள் என்ன சொல்லண்டாம்ல.
என்னென்ன ஜாமான் சொன்னாதானே அவன் சரியாக வாங்கிட்டு வருவான்.
என்னென்ன ஜாமான் வாங்கணும்னு நீங்களே சொல்லிருங்க.
வெள்ளைக்கூடு ஒரு 1/4 கிலோ வாங்கணும். அப்புறமா பெருஞ்சீரகம் ஒரு 100 வாங்கணும். அப்புறம் மல்லி ஒரு 1/4 கிலோ வாங்கணும்.
மல்லி எதுக்கத்த 1/4 கிலோ வாங்கணும்?
வீட்டுக்கு தேவைப்படுது, அதனால வாங்கணும்.
வேற என்ன ஜாமான் வாங்கணும்னு சொல்லிருங்க.
நீ குறுக்க குறுக்க பேசாத, அப்புறமா எனக்கு மறந்து போயிடும்.
நான் ஒரு கேள்வி கேட்டோன்னே இவருக்கு மறந்துடும். சரி சரி, ஒன்றையும் பேசல. என்ன ஒரு ஜாமான் சொன்னீங்களா, அது என்னன்னு சொல்லுங்க.
ஒரு 50 கிராம் வத்தல் பொடியும் வாங்கணும்.
இவ்வளோ ஜாமானம் தானே?
இப்போதைக்கு எனக்கு இவ்வளோ தான் ஞாபகத்தில் இருக்குது. நீ பெய்ய சமையல் கட்டில் பாரு, வேற ஏதாவது பொருள் காலியாக இருந்துன்னு நினைக்க அதையும் சேர்த்து சொல்லி விட்ரு.
கொஞ்ச நேரம் பேச்சு கொடுத்தா போதும், உடனே வேலையை வாங்கிடுவீங்களே.
ஆமாம், இது பெரிய வேலை பாரு.
நீங்க இப்போ வெளியில தானே போறிய, குடிக்கிறதுக்கு இந்த தண்ணியும் கொண்டு போங்க.
நோ thanks மருமோளே.
இந்த இங்கிலீஷ் குணம் குறைச்சல் இல்லை. சுருக்கா இந்த காஃபி குடிச்சிட்டு கிளம்பிடுவோம். இந்த மாமியார் சொன்ன மாதிரி உப்பெல்லாம் போட்டுருக்கேன். அத்தை வர்றதுக்குள்ள இந்த காப்பி கொண்டு செடிக்குள்ள ஊற்றிடணும். ஏப்பாடா, ஒரு வழியே வந்துட்டாவ. இவியிட்ட என்னென்ன பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
வீடு அமைதியாக இருக்கிறத பார்த்தா அம்மா வீட்டில் இல்லை, அப்படித்தானே?
ஆமாம், அந்த புயல் இப்போதான் வெளியில போச்சு. உங்களை 2-3 ஜாமானம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காவ, நீங்க வாங்கிட்டு வந்துருங்க.
என்னென்ன ஜாமானுன்னு சொல்லு.
வெள்ளைக்கூடு ஒரே 1/4 கிலோவா, பெருஞ்சீரகம் ஒரு 100, அப்புறம் மல்லி ஒரு 1/4 கிலோ, வத்தப்பொடி ஒரு 50 கிராம்.
அம்மா இவ்வளோ ஜாமானம் தான் வாங்கிட்டு வர சொன்னவளா? வேற ஏதாவது பொருள் தீர்ந்து போயிட்டானே கிச்சனில் போய் பார்த்துட்டு வந்து சொல்லு.
சரி, போய் பார்த்துட்டு வரேன். நீங்க இந்த தண்ணி குடிங்க.
தண்ணி ஒன்றும் வேண்டாம், நீ சுருக்கா போய் பார்த்துட்டு வா.
காஃபி போட்டு வச்சிருக்கா, அதை குடிக்க சொல்லுக்காளா? தண்ணி குடிக்கணுமா? இந்த 4 ஜாமானம் தானே வாங்கணும், வேற ஒன்றும் வாங்கண்டாம்ல?
இல்லை, என்ன 4 ஜாமானம் வாங்கணும்.
சரி, என்ன இதில் வாங்கணும்னு சொல்லு.
பூண்டு 1/4 கிலோ வாங்கணும், தனியா 1/4 கிலோ வாங்கணும், அப்புறமா மிளகுத்தூள் 50 கிராம், சோம்பு ஒரு 100 கிராம், இவ்வளோ வாங்கணும். நீங்க எதுக்குங்க இப்போ வாயை பிளந்து நின்றுட்டு இருக்கிய? இந்த காப்பி எடுத்து குடிச்சீங்களோ?
உன் காப்பி ஒன்றும் நான் குடிக்கல, அதை நீயே குடி. அம்மா சொன்னதை சொன்ன அதே ஜாமனத்தை தான் நீயும் வாங்க சொல்லுத. நாளையிலேருந்தே ரெண்டு பேரும் என்ன தனித்தனியாவா பொங்க போறிய?
நாங்க எதுக்கு தனித்தனியா பொங்கணும்?
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்றா பொங்கி எங்கே ஒழுங்காக தங்க முடியல. வேற எதுக்கு ஒவ்வொரு பொருளையும் ரெண்டு ரெண்டு வாட்டி வாங்க சொல்லுத?
நான் எங்க ரெண்டு ரெண்டு வாட்டி வாங்க சொன்னேன்?
பூண்டுனாலும் வெள்ளைப்பூடுனாலும் ஒன்று தான், தனியானாலும் மல்லினாலும் ஒன்று தான்.
ஓ, அப்போ வத்தல் பொடினாலும் மிளகாய் தூள்னாலும் ஒன்று தானா? சே, இது கூட எனக்கு தெரியலையே.
நான் உனக்கு சொல்லி தந்தோம்ல, அதுக்காக எனக்கு நீ அந்த காப்பியை தரணும்.
இந்த காஃபி ஒன்றும் உங்களுக்கு வேண்டாம், நான் உங்களுக்கு வேற ஒரு காஃபி போட்டு தரேன்.
இது ஆறிட்டுன்னா சொல்லுதா? பரவாயில்ல, நான் குடிக்கேன்.
இதை நான் ஏற்கனவே குடிச்சிட்டேன், அதனால நீங்கள் குடிக்கேண்டாம்.
பரவாயில்ல, நான் குடிக்கேன்.
சொன்ன கேளுங்க, இதை நீங்கள் குடிக்கேண்டாம்.
கண்டிப்பாக இந்த காஃபியை நான் தான் குடிப்பேன்.
அச்சோ, இதுல உப்பு இருக்குது.
என்ன உப்பு இருக்கா?
நான் தாங்க சீனி போடுறதுக்கு பதிலாக உப்பு போட்டுட்டேன். கொண்டாங்க, கொண்டு தூர ஊத்துக்கேன்.
சீனியும் வெள்ளைதான், உப்பும் வெள்ளைதான். அதுக்காக காஃபிக்குள்ளே உப்பள்ளி போடுவாங்க.
இப்போ தானே நீங்கள் சொன்னீங்க ரெண்டு வெள்ளை தானே, அதான் மாற்றி எடுத்து போட்டுட்டேன்.
இதுக்கு மேலே வீட்டில் காஃபி குடிக்காத நீ படிட வேண்டியதுதான்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதி.
அடி பாவி, நான் காஃபி குடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீ இப்படி பண்ணியா?
அப்படி ஒன்று நினச்சி பண்ணலை, இது தானாட்டில் அமைஞ்சிட்டு.